SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பங்குனி மாதம் பதினான்காம் நாள், மார்ச் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை. இன்று சதுர்தசி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்று முழுவதும் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வந்து மேற்கு, மேற்கு பக்கமாக பயணம் செல்பவர்கள் வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள், பதவி உயர்வுகள், புதிய பொறுப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய மிக மிக இனிமையான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. பதவி உயர்வுகள், வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் உண்டு. அதே நேரத்தில் புதிய பொறுப்புகளும் உங்களை தேடிக்கொண்டு வரக்கூடிய நாளாகும் இன்று. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், மனமகிழ்வான நாளாகவும் தொழிலில் வெற்றிகள் தரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், அரசு சார்ந்த வேலைகளில் வெற்றிகள், தந்தையால் நன்மைகள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இன்று உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசு சார்ந்த வேலைகள், சில பேர் பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தமான ஒரு கான்ட்ராக்ட் வேலைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த வேலைகள் வந்து நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு இதுக்கெல்லாம் டெண்டர்லாம் போட்டிருப்பீங்க. அதில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாகும் இன்று. தொழில் சார்ந்த கடன்களும் இன்று உங்களுக்கு இருக்குங்க, சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனமா இந்த நாளை கடந்து விடுங்கள். இன்று ஆயிலை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஆயிலை நட்சத்திரக்காரர்கள் எதிலுமே அவசரப்படாதீங்க. எல்லா விஷயத்திலையும் வந்து நிதானமா கவனமா பார்த்து பண்ணுங்க. இன்றும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், வேலைகளில் சுறுசுறுப்பு, பாராட்டுக்கள், விரயங்கள் இருக்குங்க. இன்னைக்கு வேலைகள் வந்து அவ்வளவு சுறுசுறுப்பா தெளிவா எல்லாமே பார்ப்பீங்க. அதன் மூலமாக பாராட்டுகள் எல்லாமே கிடைக்கும். செலவுகள்ல வந்து இன்னைக்கு விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. தொழில் சார்ந்த சில விரயங்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கன்னி, திடீர் பயணங்கள் இருக்கின்றது. இன்று லாபத்தில் கொஞ்சம் விரயம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. லாபம் வரக்கூடிய லாபம், இந்த அளவுக்கு லாபம் நம்ம எதிர்பார்த்திருப்போம் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரயம் இருக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. இன்று திடீர் பயணங்களும் உங்களுக்கு இருக்குங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், வியாபாரம் தொழிலில் எதிர்பாராத லாபங்கள், மூத்த சகோதரர் மூலமாக நன்மைகள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் எல்லாமே நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. வியாபாரத்தில் தொழிலில் எதிர்பாராத திடீர் லாபங்கள் இன்று உங்களுக்கு இருக்கு. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், தொழில் வியாபாரத்தில் வெற்றிகள், புதிய வேலை சார்ந்த முயற்சிகள், சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். புதிய வேலை சார்ந்து சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, ஆன்மீக நாட்டம் இன்று உங்களுக்கு இருக்கின்றது. சுபகாரிய செலவுகள், ஆன்மீக நாட்டம் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம எப்படி இதுல இருந்து வந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது? அப்போ ஆன்மீகத்தின் மூலமா வந்து நல்லபடியா சில பக்தி மார்க்கமா சில விஷயங்கள் எல்லாமே பண்ணோம்னா அதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்களை அனைத்தும் விலகும் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதன் மூலமாக ஆன்மீக நாட்டம் வந்து இன்று அதிகமா இருக்கும். சுபகாரிய செலவுகளும் இன்று உண்டு. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மகரம், வேலைகளில் ஆர்வம், பேச்சில் கவனம். சரிங்களா? வேலைகள் வந்து ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் எல்லா வேலைகளும் ரொம்ப சுறுசுறுப்பாக பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இன்று பணவரவுகளும் வந்து உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய பேச்சில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? கொஞ்சம் அதாவது பேச்சில் திடீர்னு வந்து ஒரு கோவப்பட்டு ஏதாவது ஒன்று சொல்லுவோம். அப்போ எதிராளிகளுக்கு சில தொல்லைகள், மனசு கஷ்டப்பட்டுருவாங்க. ஓகேங்களா? இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், வாழ்க்கை துணையால் சில செலவுகள் இன்று உங்களுக்கு இருக்கின்றது. உடல் நலனில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக, துணைவரின் மூலமாகவும் சில செலவுகள் வந்து இன்னைக்கு இருக்கு. உங்களுடைய உடல் நலனில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், கடன் வாங்கக்கூடிய சில முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். அது குடும்பத்திற்காக, தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக சில கடன் வாங்கக்கூடிய முயற்சியில் இன்று இறங்குவீர்கள். குழந்தைகளின் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஒன்று கொண்டே கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? கையில் இருக்கிற மாத்திரை எதுவும் கொடுக்காதீங்க, ஒன்று கொண்டே டாக்டர்கிட்ட போங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.